அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், இலங்கை அப்படின்னாவே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இலங்கை தமிழர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே நிறையவே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதற்கெல்லாம் காரணம் குவேணி விட்ட சாபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. சரி, அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்லாம் வந்து நமக்கு தெரில. ஸோ ஆனால் அந்த குவேணி விட்ட சாபம் என்ன அப்படிங்கிறது வந்து தற்போது பார்த்திங்கன்னா வெளியே இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இலங்கையோட பூர்வீக குடியான குவேணியின் சாபத்தால் தான் இன்று வரைக்கும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவரின் சாபத்தால் இன்று வரை தத்தளித்து கொண்டு தான் இருக்கிறது இலங்கை. பல்வேறு காலங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் கடந்தாலும் எவ்வளவு வளர்ச்சி அடைந்தாலும் தொழில்நுட்பத்தாலும் விலக முடியாத மர்மமாகத்தான் இது இன்னும் இருக்கிறது. தற்போது நடந்த குண்டு வெடிப்புக்கு இது காரணமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சிலர் காரணம் சொல்கிறாங்க. ஒன்பது இடங்களில் குண்டு வெடித்து பலி எண்ணிக்கை முந்நூற்றி பத்தாக உயர்ந்திருக்கு. ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. இலங்கையர்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் இதில் பலியாயிருக்காங்க. விடாமல் துரத்தும் குவேணியின் சாபம் குறித்து ஒரு முழு தொகுப்பை தான் இங்கே பார்க்கலாம் வாங்க, அது என்ன அப்படிங்கிறத. இலங்கை தமிழர்களின் பூர்வீகம் என்பது சிங்களவர்களின் மகா வம்சம் என்னும் நூலை படித்தாலே தெரியும். இலங்கைக்கு சிங்களர்கள் இந்தியாவின் ஒடிசா, வங்காளம் பகுதியிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள் என்பது தெளிவாக காண முடியும். இன்று வரை இலங்கையில் நடக்கும் பல்வேறு அரசியல் மாற்றங்களுக்கு காரணம் குவேணி என்ற தமிழச்சியின் சாபம்தான் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? இதற்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கள தமிழர்கள்னா என்ன? ஒன்று அவங்க தமிழ்நாட்டில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க இலங்கை அப்படிங்கிறது ஒரு தனி நாடு, இந்தியா போல் அது ஒரு நாடு, அங்கே எப்படி சிங்கள தமிழர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்க ஒடிசா, வங்காளம் பகுதியில் இருந்தவங்க தான் இலங்கையில் அங்கே போய் குடிபெயர்ந்திருக்காங்க. அப்படி குடிபெயர்ந்தவங்கள தான் இன்று வரை நம்ம சிங்கள தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா லங்காவுக்கு வந்த விஜயன் அரியணையை ஏற்றது முதல் தமிழீழ போர், சந்திரிகா ராஜபக்சே, மைந்திரிபால சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்கே என்று நிலவும் அரசியல் மாற்றத்திற்கு எல்லாமே காரணம் இந்த குவேனியோட சாபம்தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. வட இந்தியாவில் உள்ள வங்காளம், ஒரிசா ஆகிய பகுதிகள் ஒரு காலத்தில் லாலா தேசம் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்பட்டது. இந்த ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் பெயர் சிங்கபாகு. இவர் சிங்கத்துக்கும் ஒரு ராஜகுமாரிக்கும் பிறந்தவர். குழப்பமா இருக்கா? எப்படா சிங்கத்துக்கும் ஒரு ராஜகுமாரிக்கும் பிறந்தவர்னு முழுசா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கே புரியும். பிற்காலத்தில் இவருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குகையில் இருந்த சிங்கத்தை கண்டுபிடிச்சு தலையை வெட்டி துண்டிக்கிறாரு. சிங்கபாகு சிகாசிவாலி என்ற பெண்ணை மணந்து அவளை பட்டத்து ராணியாக்குகிறார். இவருக்கு பதினாறு முறை இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றனர், அதாவது முப்பத்தி ரெண்டு குழந்தைகள். இந்த குழந்தைகளில் மூத்தவன் விஜயன். அவனை பட்டத்து இளவரசனாக சிங்கபாகு நியமிக்கிறார்.
விஜயன் கப்பலை விட்டு இறங்கி இலங்கை தீவில் காலடி வைக்கிறான். இது கிமு ஐநூற்றி நாற்பத்தி மூணில் நடந்தது. விஜயன் இறங்கிய இடம் அழகிய இயற்கை காட்சிகள் கொண்டது. அங்கு ஒரு மரத்தடியில் குவேணி என்ற பெண் அமர்ந்திருக்கிறாள். இவள் இராட்சச குலத்தை சேர்ந்தவள். குவேணி என்ற சொல் கவினி என்ற தமிழ் சொல்லின் திரிப்பு ஆகும். கவினி என்றால் பேரழகு படைத்தவள் என்று பொருள். இலங்கையை ஆண்ட ராவணன் இராட்சதன் என்று கூறப்பட்டது போல் குவேணியையும் இராட்சச குலம் என்று வர்ணிக்கிறது மகாவம்சம். குவேணியை விஜயன் சந்தித்து அடைக்கலம் கோருகிறான். அவள் அடைக்கலம் அளிக்கிறாள். இருவருக்கும் காதல் ஏற்பட்டு திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் பிறக்கிறார்கள். விஜயனுடன் இலங்கை சென்ற அவனுடைய ஏழ்நூறு நண்பர்களும் பல நகரங்களையும் கிராமங்களையும் உருவாக்குகிறார்கள். அந்த பகுதிகளை உள்ளடங்கிய ராஜ்யத்துக்கு மன்னனாகும்படி விஜயனை கேட்டுக்கொள்கிறார்கள். ஆனால் விஜயன் மறுத்துவிடுகிறான். ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளவரசியை நான் மணந்தால்தான் சிம்மாசனம் ஏற முடியும் என்று கூறுகிறான். இதன் காரணமாக விஜயனின் நண்பர்கள் மதுரைக்கு செல்கிறார்கள். மதுரை மன்னனுக்கு முத்துக்கள், தங்க ஆபரணங்கள் முதலியவற்றை பரிசாக வழங்கி தங்கள் மன்னனான விஜயனுக்கு இளவரசியை மணமுடித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இதற்கு பாண்டிய மன்னன் சம்மதிக்கிறார். பாண்டிய இளவரசியுடன் விஜயனின் ஏழ்நூறு நண்பர்களுக்கும் ஏழ்நூறு பெண்களை தேர்வு செய்து இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறார். பாண்டிய இளவரசி தன்னை மணப்பதற்கு இசைந்து இலங்கைக்கு வந்துவிட்டதை அறிந்த விஜயன் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். குவேணியை அழைத்து, நான் பாண்டிய ராஜகுமாரியை மணக்கப் போகிறேன். என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இங்கிருந்து போய்விடு என்று கூறுகிறான். இதனால் வேதனையடைந்த குவேணி குழந்தைகளை அழைத்து கொண்டு லங்காபுரா என்ற இடத்துக்கு போய்விடுகிறாள். இவர்களுடைய வம்சாவளியினர் இலங்கையின் பழங்குடியினராக உள்ள வேட்டுவர்கள். பாண்டிய ராஜகுமாரியை மணந்து கொண்ட விஜயன் அவளுடன் வந்த எழுநூறு பெண்களுக்கும் அமைச்சர்களாக உள்ள தன் நண்பர்களை அவரவர் தகுதிக்கு ஏற்ப மணமுடித்து வைக்கிறான். முன்பு கொடியவனாகவும் முரடனாகவும் இருந்த விஜயன் நல்லவனாக திருந்தி முப்பத்தெட்டு ஆண்டு காலம் தர்மம் தவறாமல் இலங்கையை ஆண்டான். அவனது சன்னதிகளே சிங்களர்கள்தான். இப்படி இருக்கும்போதுதான் குவேணியை ஏமாற்றிவிட்டு வேறு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரமடைந்த குவேணி சாபம் விடுகிறார். இலங்கையில் சிங்கள சன்னதிகள் யாராலும் நிலையான அரியணையில் அமர முடியாது என்று சாபம் விடுகிறார். இதனாலே என்னவோ இன்று வரை பல்வேறு அரசியலில் பல்வேறு சூழ்நிலைகள் ஏற்பட்டு ஆட்சியும் கலைக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் விஜயனின் வருகை என்ற தலைப்புடன் சிறப்பு தபால் தலை ஒன்றை இலங்கை அரசு வெளியிட்டது. குவேணி ஒரு மரத்தடியில் அமர்ந்திருப்பது போலவும் கப்பலில் வந்த விஜயன் அவளிடம் அடைக்கலம் கோருவது போலவும் இந்த தபால் தலை அமைந்திருந்தது. தபால் தலையை பார்த்த சிங்கள தலைவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். விஜயன் இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வந்தவன் என்ற கருத்து ஏற்கத்தக்கது அல்ல. தவிரவும் விஜயன் வந்தபோது இங்கு குவேணி என்ற தமிழ் பெண் இருந்திருக்கிறாள் என்று கூறினால் இலங்கையின் பூர்வக்குடிகள் தமிழர்கள் என்பதை நாமே ஒப்புக்கொண்டது போலாகிவிடும். எனவே இந்த தபால் தலையை வாபஸ் பெற வேண்டும் என்று கூறினார்கள். இதன் பிறகு தபால் தலை வாபஸ் பெறப்பட்டது.
சாபம் போலவே தமிழர்களின் உரிமைக்காகவும் சிங்கள அடக்குமுறை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தலைமையில் ஆயுதம் ஏந்திய போராட்டத்தால் பல்வேறு முறை ஆட்சி கலைக்கப்பட்டது. இதில் ஜெயவர்தனே, ரணசின்ஹே, சந்திரிகா, மைத்ரிபால சிறிசேனா, ராஜபக்சே ஆகியோர் ஆட்சி கலைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே சிறிசேனா இடையே பிளவு ஏற்பட இலங்கையில் எதிர்க்கட்சியாக இருந்த ராஜபக்சேவை திடீரென பிரதமராக்கினார் சிறிசேனா. இதனிடையே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதன் பிறகு அதிபர் சிறிசேனாவுக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கேவுக்கும் மோதல் ஏற்பட்டது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. ராஜபக்சே பிரதமர் ஆனது குறித்து இலங்கை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதில் நீதிமன்றம் செல்லாது என்று தீர்ப்பு வழங்கியது. தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரணில் விக்ரமசிங்கேவுக்கு ஆதரவு கரம் நீட்டின. இதன் பிறகு இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனாவுக்கு ஆதரவளிப்பதில்லை என்று பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக தீர்மானித்துள்ளனர் என்று மஹிந்த ராஜபக்சேவின் சகோதரரான கோட்டபய ராஜபக்சேவின் ஊடக பேச்சாளரும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினருமான மலிந்த ராஜபக்சே ட்விட்டர் பக்கத்தில் நேற்று சனிக்கிழமை தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்சே சார்பான பொதுஜன பெரமுனா கட்சியும் கூட்டணி அமைத்து எதிர்வரும் தேர்தல்களில் வெற்றி பெற வேண்டி இலங்கையில் உள்ள சைவ தலங்களில் வழிபாடு நடத்தி வருகின்றனர். இது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இலங்கையில் ஈஸ்டர் பண்டிகையின் போது தேவாலயங்கள், ஐந்து நட்சத்திர ஓட்டல்கள் உட்பட ஒன்பது இடங்களில் குண்டு வெடித்தது. இதில் முன்னூறு பேர் இறந்தனர், ஐநூறு பேருக்கு மேல் படுகாயமடைந்துள்ளனர். இதற்கு தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பு பொறுப்பு காரணம் என்று இலங்கை அரசு முதலில் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆனால் அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாயிருக்கு. இது தொடர்பாக இருபத்தாறு பேர் பார்த்தீங்கன்னா தற்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. நாட்டை உலுக்கிய தொடர் குண்டுவெடிப்பு பற்றி ஆலோசிக்க அதிபர் சிறிசேனா தலைமையில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் இலங்கையில் அவசர நிலையை பிரகடனம் செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. இலங்கை பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர்கள் உள்ளிட்டோர் பாராளுமன்றத்தில் பேச உள்ளனர். இதற்கும் குவேனியின் சாபத்தால் தான் இப்படி நடக்கின்றது என்று ஒரு சிலர் தெரிவிக்கின்றனர். மீண்டும் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்கும் போது தான் இது யார் செஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தது, ஒரு பெரிய விவாத மேடையாக இருந்தது. இப்படி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா I S தீவிரவாதிகள் தாமாகவே முன்வந்து இதை ஏற்றிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூசிலாந்து சம்பவத்துக்கு பழிவாங்கவே இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இலங்கையில் தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு I S தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நியூசிலாந்து மசூதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பழிவாங்கவே இலங்கையில் தேவாலயங்கள் மீது குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டிருப்பதாக அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ரூவன் விஜயவர்தனே பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். ஈஸ்டர் பண்டிகையொட்டி பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை நடந்துட்டு இருக்கும்போது தேவாலயங்களில் குண்டு வெடிச்சது. இது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச விஷயம்தான். இலங்கை வரலாற்றில் மிக மோசமான இந்த தாக்குதலுக்கு எந்த தீவிரவாத அமைப்பும் ஆரம்பத்தில் பொறுப்பேற்காமல் இருந்தது. இதனால் நாச வேலையில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இலங்கை அரசு தீவிரமாக இறங்கியது. சந்தேகத்தின் பேரில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். நாட்டின் பாதுகாப்பிற்காக அவசர நடவடிக்கைகள் எடுக்க முப்படைகளுக்கு முழு அதிகாரம் வழங்கும் வகையில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் குண்டுவெடிப்பு நடந்த மூன்றாவது நாளான நேற்று இத்தாக்குதலுக்கு I S தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டது. அந்த அமைப்பின் அமாக் செய்தி நிறுவனம் இத்தகவலை உறுதி செய்தது. ஆனாலும் குண்டுவெடிப்பில் I S அமைப்பு சம்பந்தப்பட்டதற்கான எந்த ஆதாரத்தையும் வெளியிடவில்லை. ஆனால் சர்வதேச அளவில் பல்வேறு நாச வேலைகளை செய்து வரும் I S அமைப்பு இத்தாக்குதலில் சம்பந்தப்பட்டிருப்பதாக வந்திருக்கும் தகவல் இலங்கை மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது மட்டுமின்றி தலைநகர் கொழும்புவில் பயங்கர வெடிப்பொருட்கள் நிரம்பிய கண்டெய்னர் லாரி ஒன்றும் வேனும் சுற்றித் திரிவதாக உளவுத்துறை விடுத்துள்ள தகவலும் பொதுமக்களை மேலும் பீதிக்குள்ளாக்கியிருக்கிறது. இது தொடர்பாக கொழும்பு துறைமுக பாதுகாப்பு இயக்குநரும் நகர போலீசாரும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்புவின் அனைத்து காவல் நிலையங்களும் உஷார்படுத்தப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் முழு சோதனை நடத்தப்படுகிறது. தீவிரவாதிகள் பயன்படுத்திய சந்தேகிக்கப்படும் மூன்று வாகனங்களின் எண்களை போலீசார் வெளியிட்டு பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். இதனால் தொடர்ந்து மூன்றாவது நாளாக பதற்றமான சூழல் நீடித்து வருகிறது. இந்த பரபரப்பான சூழலில் இலங்கையில் நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் நேற்று கூடியது. அப்போது தாக்குதல் தொடர்பாக உளவு தகவல்கள் முன்கூட்டியே கிடைத்தும் அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என எதிர்க்கட்சிகள் சரமாரி கேள்விகள் எழுப்பின. அப்போது பேசிய பாதுகாப்பு அமைச்சர் விஜயவர்தனே, நியூசிலாந்தின் கிறிஸ்தவ சர்ச் நகரில் கடந்த மாதம் இரண்டு மசூதிகளில் தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையிலேயே இலங்கையில் குண்டுவெடிப்பு நடந்துள்ளது என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இத்தாக்குதலில் உள்ளூர் அமைப்பான தேசிய தௌஹீத் ஜமாத், ஜமாத் உல் முஜாஹிதீன் இந்திய அமைப்பிற்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது என்ற பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். நாற்பத்தஞ்சு குழந்தைகள் பலியாகியது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.